Hi friends, welcome to SelVlog. Brajesh, morning.
Good morning.
இது ஒரு awareness video பிரஜேஷ், சும்மா எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம். ஓகே.
என்னாச்சு அப்படின்னா, ஒரு டூ த்ரீ டேஸ் பிஃபோர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெடெக்ஸ் அப்படிங்கிற கொரியரோடைய கால் மாதிரி ஒரு கால் வருது, கம்ப்யூட்டரைஸ்ட் ஐவிஆர் கால்.
ம். ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய பேக்கேஜ் வந்து
ட்ரூ காலர்லயும் ஃபெடெக்ஸ் தான் காட்டுச்சா?
ட்ரூ கலர்ல ட்ரூ கலர்ல என்ன நேம் காட்டுச்சுனே தெரியல எனக்கு.
ஆ.
ஆக்சுவலி அந்த டைம்ல வந்து இன்டர்நெட் ஆஃப்ல வச்சிருந்தேன்.
ஓ.
ஜஸ்ட் ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்தது. நான் அட்டன் பண்ணாம ஐவிஆர்.
ஆ.
நம்ம பிஸியா இருந்தனால நம்ம சரி ஐவிஆர் தானே என்ன சொல்லுதுன்னு கேட்போம்னு சொல்லி கேட்டுருந்தேன். இந்த மாதிரி உங்களுடைய பார்சல் வந்து டெலிவரி ஃபெயில்ட் ஆயிருச்சு.
ஆ.
சாரி, டெலிவரி ஃபெயில்டு இல்லை, உங்க பார்சல் வந்து ரிசீவிங் ஃபெயில்ட் ஆயிருச்சு.
ஆ.
நீங்க வந்து அதோட டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஒன்னா நம்பர் ப்ரெஸ் பண்ணுங்க, இல்ல எங்களுடைய ஐவிஆர் ஏஜென்ட் கூட பேசணும்னா எக்ஸ்பர்ட் கூட பேசணும் அப்படின்னா ஜீரோ ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லி வந்து நான் ஃபர்ஸ்ட் அது என்ன ப்ராடக்ட் என்ன டீட்டெயில் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்னா நம்பர் ப்ரெஸ் பண்ணா டேரக்டா அந்த இவங்க கூட கனெக்ட் ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
ஏஜென்ட் டெலிவரி
ஒன்னா நம்பர் பிரஸ் பண்ணா அப்படி வரக்கூடாது.
என்ன ப்ராடக்ட் என்ன டீட்டெயில் அப்படின்னு தானே வரணும்.
ஆமா.
நான் அப்பதான் வந்து நம்ம நேனோக்கு டாடா நேனோக்கு வந்து நான் இது ஆர்டர் போட்டிருந்தேன்.
ஆ.
என்னன்னா ஏசி கேபின் சென்சார் இருக்குல்ல,
ம்.
ஓகேவா கரெக்டா இருக்கா?
ஆ. ம்.
ஏசி கேபின் சென்சார் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன்.
ஆ.
கேபின் சென்சார் வந்து எனக்கு வரும் இல்ல, மும்பைல இருந்து அந்த மாதிரி தானே வரும், நார்த் இந்தியால இருந்து தானே வரும்.
ஆமா.
சரி மேபி அதோட கொரியரா இருக்குமோன்னு நினைச்சிட்டு நானும் போறேன். அவன் வந்துட்டு என்ன சொல்றான்னா, சார் உங்க பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்டா நான் பேரே சொல்லிட்டேன். அவன் வந்து என் போன்
இல்ல, அவன் சொன்னானா நீங்க சொன்னீங்களா பேரை?
ஆ சார் சரி, அவன் வந்து என் பேரை வந்து அவன் சொன்னா நான் சரின்னு கரெக்டுன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
சரி வெயிட் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க லைன்ல சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ஐவிஆர் வந்து ஒரு முப்பது செகண்ட் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ஓடிட்டு இருந்தது.
ஓஹோ.
ஃபெடெக்ஸ் அப்படியே ஒரிஜினலா ஃபெடெக்ஸா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே ஓடுச்சு.
ஓஹோ. ஓஹோ.
ஓடி முடிஞ்சு திருப்பி வந்து அவன் லைன்ல வரான்.
ஆ.
லைன்ல வந்துட்டு சார் இந்த மாதிரி நீங்க மும்பை டு தைவான் வந்து ஒரு இல்லீகல் பார்சல் வந்து ஒன்னு சென்ட் பண்றீங்க.
மும்பை டு தாய்வான்.
நான் வந்து நான் வந்து அவன்கிட்ட கேட்கிறேன், எனக்கு வந்த மெசேஜ் வந்து உங்களுடைய உங்களுக்கு வர வேண்டிய ரிசீவிங் வந்து ஃபெயில்டுன்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்குங்கிறத நான் அவனுக்கு சொல்றேன்.
ஆ.
நோ நோ நோ, நீங்க தான் சென்ட் பண்ணிருக்கீங்க, இதான உங்க போன் நம்பர், இதான உங்க நேம்ன்ட்டான்.
ஆ.
எனக்கு பகீர்னு ஆயிருச்சு.
ம்.
நான் இருந்துட்டு சரி இப்ப அதனால என்ன பிரச்சனை,
என்ன இல்லீகலாமா? என்னது?
என்ன இல்லீகல் அப்படின்னா ஏதோ நார்கோட்டிக்ஸ் ட்ரக்ஸ் அப்படின்ட்டான்.
அட பாவிகளா, நமக்கு இங்க லோக்கல்லயே ஒண்ணும் பண்ண முடியல.
ஓகேவா?
இதுல இங்க மும்பைல இருந்து தாய்வானுக்கு நம்ம எதுக்குயா சம்பந்தமே இல்லாம இருக்க போறோம்.
ஆமா, நான் வந்து சரி ஓகே சரி என்னதான் சொல்றான்னு கேட்போம்னு சொல்லிட்டு சரி எது சரி நான் வந்து சென்ட் பண்ணவே இல்லை, எனக்கு ரிசீவிங் ஃபெயில் இருந்தா உன்னுடைய ஐவிஆர்லயும் மெசேஜ் காலும் வந்தது எனக்கு.
ஆ.
இப்ப சம்மந்தம் இல்லாம அப்படின்னு சொல்றேன் நீ கேட்டதுன்னா உடனே சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பணம் பறிக்கிறதுக்கான ஒரு இதை ஆரம்பிக்கிறவங்க நான் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு நம்ம காலை கட் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டேன்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க ஃபேக்குன்னு?
நேரா வந்து ஃபேக். அவன் பேசுற ஓட்டை இங்கிலீஷை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு நார்த் இந்தியன், அவன் பேசுற அந்த ஓட்டை ஹிந்திலேயே வந்து தெரிஞ்சிருச்சு.
ஆ கரெக்ட்.
இப்ப வந்து ஒரு ஃபெடெக்ஸ்ல கண்டிப்பா இருக்கிறவன் இங்கிலீஷ்ல பேசுறவன் இன்னும் நல்லா டீசெண்டா தான் பேசுறான்.
ம். ஆமா, கண்டிப்பா நல்லா தான் பேசுவோம்.
அவன் அப்படியெல்லாம் பேசல. சார் your parcel அப்படி இப்படின்னு அவன் அந்த லைட் அந்த ஒரு உளறல் மாதிரி பேசுவேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ரைட்டு. சைத்தான் சைக்கிள்ல வரல,
நான் டப்புன்னு காலை கட் பண்ணிட்டு, எஸ் நான் என்ன பண்ணேன், டப்புன்னு காலை கட் பண்ணிட்டேன்.
சைத்தான் போன்ல வருது. ம்.
காலை கட் பண்ணிட்டு கையோட கமிஷனர் ஆபீஸ்க்கு வந்துட்டு போயிட்டேன், சைபர் கிரைம்.
ம்.
அவங்க உடனே என் போன் நம்பர் எல்லாம் வாங்கிட்டு எந்த நம்பர்ல இருந்து கால் வந்ததுன்னு சொல்லி அந்த நம்பரையும் வாங்கிக்கிட்டாங்க.
சூப்பர். முதல்ல கேட்டிருப்பாங்களே காசு ஏதாவது போட்டீங்களான்னு.
முதல் கேள்வி அதுதான், பணம் ஏதாவது கொடுத்தீங்களா அப்படின்னு.
ஆ.
இல்ல சார்.
ஆ.
அப்ப ஒன்னும் பிரச்சனை இல்லை சார், நீங்க கிளம்பி வீட்டுக்கு போங்க, திருப்பி கால் வந்ததுன்னா அகைன் வாங்க அப்படின்ட்டாங்க.
ஆ.
நான் வந்துட்டேன். அதனால நான் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஓஎல்எக்ஸ் ஸ்கேம் ஒண்ணு பாத்துட்டு இருந்தேங்க.
ம். ம்.
ஓஎல்எக்ஸ்ல ஒரு ஸ்கேம் என்னன்னா, ஒரு டீலரோட நம்பரையும் எடுத்து ஒரு கஸ்டமரோட நம்பரையும் எடுத்து ஒரு ஊபி யூபிக்காரன், அவன் அப்படியே யூபின்னு தான் சொல்றான் அந்த வீடியோல, நான் வந்து யூபியில இருக்கேன் அப்படின்னு சொல்றான்.
ம்.
ஆனா பக்காவா தமிழ் பேசுறான்.
ம்.
நாமக்கல்காரன் சொல்லி கஸ்டமர் கிட்டையும் ஆஹ் ஏதோ பரமத்தியூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்க்காரன் சொல்லி டீலர் கிட்டையும் சொல்லி பேசி, ஓஎல்எக்ஸ்ல இருந்து பலினோட காரோட போட்டோஸ் அந்த ஓனர் கிட்ட பேசி ஆர்சியோட டீடைல்ஸ் எல்லாம் வாங்கி டீலருக்கு அனுப்பி, இது என் வண்டி நான் விக்கிறேன், எனக்கு வந்து ஜிபேல அஞ்சு லட்சம் அனுப்பு, பேலன்ஸ் காசு கையில கொடு அப்படின்னு சொல்லி பேசிட்டான்.
ம். ம். ஓஹோ. ஆ. பார்றா. வண்டி நேர்ல பார்த்து தானே இப்ப பண்ண முடியும்.
அதான் டீலர் எல்லாம் ஓகே சொல்லி நேர்ல பார்க்கவும் போயாச்சு, வண்டியும் பார்த்தாச்சு.
ஆ.
கஸ்டமர் கிட்ட என்ன சொல்லிருக்காங்கன்னா, வண்டி எடுக்க வர்றது எனக்கு தெரிஞ்சவரு, அவர்கிட்ட ரேட்ல எதுவும் பேசாதீங்க, டிஓ ஃபார்ம்ல கையெழுத்து போட்டுட்டு நீங்க ஏழரை லட்சம் பணத்தை வாங்கிக்கங்கன்னு வண்டிக்காரங்கிட்ட பேசிருக்கான். வண்டிக்காரன் ஏழரை லட்சம் கேட்கறான்.
ஆ.
ஓகேவா?
ஆ.
இவன் இவன் வந்து என்ன பேசிருக்கான், டீலர் கிட்ட ஆறு லட்சத்துக்கு பேசியிருக்கான் வண்டியை.
ஆ.
ஓகேவா? அப்படி இப்படின்னு பேசி டீலர் கிட்ட வந்து நான் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வெளியில இருக்கேன், நீ அண்ணன் கிட்ட காசு கொடுத்தீங்கன்னா திருப்பி தரமாட்டான்.
ம்.
அவனை அவனை கஸ்டமரை வந்து அண்ணன் சொல்லிட்டான்.
ம்.
எங்க ஃபேமிலியில வந்து பிரச்சனை,
போய் டைரக்டா கஸ்டமர்ட்ட இருந்து வண்டி வா- வாங்குற வண்டியா அது?
டைரக்டா கஸ்டமரையும் டீலரையும் மீட் பண்ண வச்சு ரெண்டு பேரையுமே ரேட் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான்.
ஆ.
ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே.
ஓ.
எப்படி பிளான் பாத்தீங்களா?
ஓஹோ.
சொல்லி கடைசியில என்ன பண்ணிட்டான், ரெண்டு லட்ச ரூபாய் டீலர் இருந்து வாங்கிட்டான்.
ஆ.
வாங்கிட்டு டீலர் கிட்ட உன்னை நான் மோசம் பண்ணிட்டேன்.
எதுக்கு டீலர்ட்ட இருந்து ரெண்டு லட்ச ரூபா வாங்கணும்?
டீலர் பைத்தியக்காரன் போட்டு விட்டான் பணம்.
எதுக்கு டீலர்ட்ட இருந்து வாங்கணும்?
அதான் வண்டி என்னோடது, ஆனா எங்க அண்ணன் பேர்ல இருக்கு, எங்க அண்ணன் கிட்ட நீங்க காசு கொடுத்தீங்கன்னா எங்க அண்ணன் எனக்கு காசு தர மாட்டான் அப்படின்னு சொல்லி பேசி, அது என்னமோ லை அவன் அந்த வீடியோ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வீடியோ, நான் லிங்க கூட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க.
ஆ. ஓ. ஆ. ஓ. பயங்கரமா இதெல்லாம் கேம் எல்லாம் ப்ளே பண்ணி. ஆ.
ஆமா, பண்ணி ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கிட்டு அண்ணே நான் உன்னை மோசம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி பேசுறான்.
ஆமா. ம்.
அதை பார்த்துட்டு கட் பண்ண வந்து எனக்கு இந்த கால் வந்துச்சு. நான் உடனே சைபர் செல்லுக்கு போயிட்டேன்.
<laughs>
ஆனா சைபர் செல் அட்வைஸ் பண்ணாங்க.
ஆ,
என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து எந்த மாதிரி எந்த கால் வந்தாலும் சரி நீங்க பயப்படாதீங்க, போனை கட் பண்ணிட்டு பிளாக்ல போடுங்க நம்பரை.
ஆ,
அப்படி உங்களை போலீஸ் பிடிக்கிறதா இருந்தா நேரடியா வந்து உங்களை பிடிப்பாங்க.
ம்.
என்ன ப்ரோ?
உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன?
ஆமா, உங்களை அரெஸ்ட் பண்றதுன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு சார் உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம் சார், நீங்க வந்து ரெடியா இருங்க சார் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்,
நேரடியா வந்து உங்களை பிடிச்சிருவாங்க. அதுதான் விஷயம்.
ம். இப்ப என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்கன்றீங்களா?
நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்கான எவிடன்ஸ் இருந்தா மட்டும் தான் பண்ணுவாங்க.
சா- சாட்சி எதுவுமே இல்லை.
போன் நம்பரையோ பேரையோ வச்சுக்கலாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
ஆமா. ம்.
சரி, ஓகே.
என்னவோ.
இந்த awareness video வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்.
ம்,
அது உத்தரப்பிரதேச வச்சு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன்.
ம். பரவாயில்ல.
கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, உஷாரா இருங்க.
எல்லாரும் உஷாரா இருங்க.
இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேர் இந்த வீடியோவை ஷேரும் பண்ணுங்க.
உஷாரையா உஷாரு.
கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நடக்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நடந்தாலும் பயப்படாதீங்க. உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு நீங்க அதை எஜுகேட் பண்ணுங்க.
ஏ தயவு செய்து ஓடிபி எதுவும் வந்து கொடுத்துறாதீங்க.
ஆஹ் ஓடிபி ஷேர் பண்ணாங்க போலீஸ்காரங்க. அதான் சொன்னாங்க, ஓடிபி வரும், இந்த ஆர்டரை கேன்சல் பண்றோம், ஓடிபி வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க ஓடிபியை ஷேர் பண்ணீங்கன்னா மறு நிமிஷம் உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற எல்லா பணத்தையும் எடுத்துருவோம்.
ஆமா, அந்த ஓடிபியை மட்டும் தயவு செய்து ஷேர் பண்ணிடாதீங்க.
ஆமா, ஓடிபியை மட்டும் யாருக்கும் ஷேர் பண்ணாது.
இந்த மாதிரி எல்லாம் மிரட்டுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா வந்து பணத்தை உடனே எடுத்து ஐயோ வாரி வர சொல்லணும் அப்படிலாம் சொல்லாதீங்க. யாரோ ஒருத்தங்க இல்ல யாரோ ஒருத்தங்க நம்மளும் பார்த்தோம்ல நியூஸ்ல, ஏதோ பல கோடி ரூபா ஏதோ இந்த மாதிரி எதையோ எதையோ மிரட்டி ஆஹ் அந்த ஆள் ஏமாந்துட்டாரு.
பணத்தை கொடுத்து தப்பிக்க முடியாது. அத ஆமா ஆமா,
அவர் ஃபேக் காலும் கூட அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியல. அவங்க உடனே காசு எடுத்து கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, நானுமே என்ன சொல்றேன்னா, பணத்தை கொடுத்து உங்களால தப்பிக்க முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
எத்தனையோ லட்சம் ரூபா. ம், ம்.
அவ்வளவுதான். பணத்தை கொடுத்தீங்கன்னா நீங்க ஏமாந்து மட்டும்தான் போவீங்க.
ஆமா.
சரி, இந்த வீடியோ ஒரு awareness video தான். நீங்க கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.
Right. சரி,
Bye, be safe.
be safe, drive safe.
கண்டிப்பா.